பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருக்கும் நாடுகள் மற்றும் வறுமையில் இருக்கும் நாடுகளுக்கு தானாக முன்வந்து உதவி செய்து அவர்களை தன்னுடைய கடன்காரர்களாக மாற்றும் வழிமுறையை சீனா காலம் காலமாக பின்பற்றி வருகிறது. வெளிநாடுகளுக்கு சீனா வழங்கியுள்ள கடன்களில் நாற்பத்தி நான்கு சதவீதம் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு மட்டுமே வழங்கியுள்ளது. அதே போல இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் தெற்காசிய நாடுகளுக்கு சீனா வழங்கிய கடனின் மதிப்பு ஆறு புள்ளி நாலு மில்லியன் டாலராக இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளது. இதில் மூன்றில் இரண்டு பகுதி கடன் தொகை பாகிஸ்தானுக்கே சென்று இருப்பது தெரிய வந்துள்ளது. சீனா மூன்று குறிக்கோள்களின் அடிப்படையில் தான் கடன்களை வழங்குகிறது. எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகள், கனிம வளங்கள் அதிகம் நிறைந்திருக்கும் நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகள். அதே போல சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தின் கீழ் வரக்கூடிய நாடுகள் ஆகியவற்றுக்கு தான் அதிக அளவில் கடனை வழங்கியுள்ளது. யாஹூ ஃபைனான்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவலின்படி பாகிஸ்தான் சீனாவிற்கு கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடனை திரும்ப செலுத்த வேண்டியிருக்கிறது. சாலை மற்றும் எரிசக்தி திட்டங்கள், துறைமுக திட்டங்களுக்கு சீனா பெரிய அளவில் கடன் வழங்கியுள்ளது. அங்கோலா நாடு சீனாவிற்கு இரண்டு புள்ளி ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் தொகையை திரும்ப வழங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. எண்ணெய் மற்றும் வைரம் வளங்கள் நிறைந்த இந்த நாடு உள்கட்டமைப்பு பணிகளான சாலை, ரயில்வே மற்றும் வீட்டு மேம்பாட்டு திட்டங்களுக்காக சீனாவிடம் பெரிய அளவிலான தொகையை கடனாக வாங்கியுள்ளது. இலங்கை சீனாவிடம் கிட்டத்தட்ட எழுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய்க்கு கடன் வாங்கி இருக்கிறது. இலங்கையில் உள்ள துறைமுகங்கள், விமான நிலையங்கள் மற்றும் நெடுஞ்சாலைகள் கட்டுமான பணிகளுக்காக சீனாவிடம் இந்த கடனை வாங்கியிருக்கிறது. எத்தியோப்பியா சீனாவிடம் ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி கடனை வாங்கியிருக்கிறது. குறிப்பாக தகவல் தொடர்பு துறை மற்றும் தொழில் மேம்பாட்டுக்காக இந்த கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன. உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தவும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் கென்யா சீனாவிடம் ஐம்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாயை கடனாக பெற்றுள்ளது. இந்த நாடும் உற்பத்தி மற்றும் எரிசக்தி மற்றும் போக்குவரத்து துறைகளில் கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்காக இந்த கடனை பெற்றிருக்கிறது. பங்களாதேஷ் மற்றும் ஜாம்பியா ஆகிய இரண்டு நாடுகளும் சீனாவிடம் ரூபாய் ஐம்பதாயிரம் கோடியை கடனாக பெற்றுள்ளன. சாலை கட்டமைப்புகள், பாலங்கள் மற்றும் மின் உற்பத்தி நிலையங்களை அமைக்கும் பொருட்டு இந்த கடன்களை பெற்றுள்ளன. லாவோஸ் நாடு ரூபாய் நாற்பத்தி நான்காயிரம் கோடி கடனை பெற்றுள்ளது. குறிப்பாக ஹைட்ரோ பவர் திட்டங்களுக்காக இந்த கடன்களை பெற்றிருக்கிறது. எகிப்து சீனாவிடம் நாற்பத்தி மூன்றாயிரம் கோடி கடனை பெற்றுள்ளது. உள்கட்டமைப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் பொருட்டு இந்த கடன்களை பெற்றுள்ளது. நைஜீரியாவிற்கு சீனா முப்பத்தைந்தாயிரம் கோடி கடன்களை வழங்கியுள்ளது. ரயில்வே, சாலை போக்குவரத்து மற்றும் விமான நிலையங்கள் போன்ற உள்கட்டமைப்பு பணிகளுக்காக இந்த கடன் வழங்கப்பட்டுள்ளது. இதே போல ஈக்வடார் நாடு சீனாவிடம் முப்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் கடனை பெற்றுள்ளது. இந்த நாட்டிலும் போக்குவரத்து மற்றும் பொருளாதார மேம்பாட்டை உறுதி செய்வதற்காக சீனா கடனை வழங்கியுள்ளது.